கட்டாரிலுள்ள இலங்கையர்களுக்கு ஆபத்தா? கட்டார் வாழ் இலங்கையர்களை அவசரமாக மீள நாட்டுக்கு அழைத்துக் கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு இலங்கை தூதுவர் ஏ எஸ் பி லியனகே தெரிவித்துள்ளார். கட்டாரில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலையினால் இவ்வாறான ஓர் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இலங்கையர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். தேவை ஏற்பட்டால் இந்த இலங்கையர்களை மீள நாட்டுக்கு அழைத்துக் கொள்ள தேவையான பயண ஆவணங்கள் ஆயத்த நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் கட்டாருக்கு சில முக்கிய அரபு நாடுகளுக்கும் இடையிலான இராஜதந்திர விரிசல் நிலைமை மோதலாக வெடிக்கக்கூடிய சாத்தியம் மிக குறைவு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் அவசர நிலையில் விமானங்கள் மூலம் இலங்கையர்களை அழைத்து கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக லியனகே தெரிவித்துள்ளார். மேலும் எமது நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் இணைந்திருக்க welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.